வணக்கம். தமிழகத்தில் எப்படி தொழில் நடத்துவது? மெகாவாட் .50 லட்சம் ரூபாய் கட்டணமாம். சென்னை தமிழகத்தில் தனியார் நிறுவனங்கள் தங்கள் சொந்த மின் பயன்பாட்டிற்கும் மின் வாரியத்திற்கு விற்கவும் காற்றாலை மின் நிலையங்கள் அமைக்கின்றன. சில நிறுவனங்கள் தமிழகத்தில் காற்றாலை அமைத்து மத்திய மின் தொடரமைப்பு நிறுவன துணை மின் நிலையங்களில் வழங்குகின்றன. இந்த மின்சாரம் பிற மாநிலங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. இவ்வாறு அமைக்கப்படும் மின் நிலையத்திற்கு தமிழக மின் வாரியத்திடம் லொக்கேஷன் கிளியரன்ஸ் எனப்படும் இட அனுமதி பெற வேண்டும். இதன்படி தமிழகத்தில் காற்றாலை அமைத்து மத்திய வழித்தடத்தில் இணைக்க மின் வாரியத்தின் துணை நிறுவனமான பசுமை எரிசக்தி கழகம் ரிசோர்ஸ் சார்ஜ் என்ற பெயரில் 1 மெகாவாட்டிற்கு 50 லட்சம் ரூபாய் முற்றுப்புள்ளி ஆகி கட்டணம் வசூலிக்க கடந்த ஆகஸ்டில் உத்தரவிட்டது. இது இட அனுமதி கேட்டு நிலுவையில் உள்ள விண்ணப்பத்துக்கும் பொருந்தும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்கு தொழில்துறையினரிடம் எதிர்ப்பு எழுந்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி சில நிறுவனங்கள் 1000 மெகாவாட் மின் நிலையம் அமைத்து மத்திய வழித்தடங்களில் இணைக்க அனுமதி கேட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இதற்கும் தலா 1 மெகாவாட்டிற்கு 50 லட்சம் ரூபாய் முற்றுப்புள்ளி ஆகி கட்டணம் வசூலிக்க ஒப்புதல் கேட்டு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் மின்வாரியம் மனு தாக்கல் செய்துள்ளது. இம்மனு மீதான விசாரணை 19ஆம் தேதி நடக்கிறது. இது குறித்து முதலீட்டாளர்கள் கூறுகையில், தமிழகத்தில் நிலத்தின் விலை மிகவும் அதிகம். அப்படியிருந்தும் தனியாரிடம் நிலம் வாங்கி காற்றாலை அமைக்கப்படுகிறது. இட ஒப்புதல் தருவதை தவிர மின் வாரியத்திற்கு வேறு எந்த பணியும் கிடையாது. இதற்கு எதற்கு மெகாவாட்டிற்கு 50 லட்சம் ரூபாய் முற்றுப்புள்ளி ஆ செலுத்த வேண்டும்? இப்படி செய்தால் எப்படி தொழில் நடத்த முடியும் என்கின்றனர். இது குறித்து மின்வாரிய அதிகாரி ஒருவர் கூறுகையில், சில மாநிலங்களில்தான் காற்றாலை அமைக்க சாதகமான சூழல் உள்ளது. தமிழகத்தில் காற்றாலை அமைத்து மத்திய வழித்தடத்தில் இணைக்கும் பட்சத்தில் தமிழக மின் உற்பத்தி திறனில் சேராது. எனவே தான் பிற மாநிலத்திற்காக தமிழகத்தில் காற்றாலை அமைக்க கட்டணம் வசூலிக்கப்படுகிறது என்றார். தமிழகத்தில் இதுவரை 1800 மெகாவாட் திறனில் உள்ள காற்றாலை மின் நிலையங்கள் மத்திய வழித்தடத்தில் இணைக்கப்பட்டு உள்ளன. 1 மெகாவாட்டிற்கு 50 லட்சம் ரூபாய் முற்றுப்புள்ளி ஆஇ என்பது வாரியத்தின் முறையான கட்டணம் மட்டும்தான். செய்தியை கேட்டதற்கு நன்றி.